சியோனின் சிறையிருப்பு சொப்பனம் காண்கிறதைப் போல சமுதாயம் கண்டு கொண்டு இருக்கிறது அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆதி அம புஸ்தகம் இருபத்தோராது அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் சாராலை கற்ற நகைக்க பண்ணுகிறார் அல்லே கடந்து சென்ற அவமானம் நகைப்புக்கு முன்பாக எவ்வளவு அவமானங்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள் இந்த குடும்பத்தார் என்பதை விசுவாசிகள் இருக்கிறதுக்கு எனக்கு மனம் இல்லை அபிமலை கூட பாளையத்தில் போயிருக்கிறா என்ன அழகிய பெண்மணியாக இருக்கிறா எண்பத்தொம்போது வயசு கேள்வி நேரத்தில் என்ன கண்டானோ தெரியவில்லை எல்லாரையும் விட்டு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இந்த இன்னல்கள் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இந்த துன்பம் என் குடும்பத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு மட்டும் இந்த போராட்டம் என்னுடைய குடும்பம் முடிந்தது ஐயா உலகமே காணுகிறது என் அவமானத்தை உலகத்தை நம்ம வாய் அடைக்க முடியாது ஊர் வாயை கட்ட முடியாது உலகமே எவ்வளோ உங்களுக்கு புகழ்ச்சி இருக்கிறதோ சர்வதேச அளவில் அந்த அளவுக்கு உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள் அறிமுகத்துக்குள் இருப்பாங்க அந்த குடும்ப அங்கத்தினருடைய சிறையிருப்பு நமக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி குலைச்சலாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் அதே குறைவில் நான் நிறைவே கட்டளையிடுவேன் சாராலை கொண்டு போய்விட்டான் எவ்வளோ அவமானம் ஆனால் அதே மனுஷனுடைய கண்களை கற்ற திறக்கிறார் இருதயத்தை கற்ற திறக்கிறார் அதே மனுஷன் ஜபத்து அழைக்கிறான் சாராலையும் திரும்பி கொடுத்து விடுகிறான் அவனுக்கும் கர்த்தர் ஆய்சு நாட்களை பூர்ணப்படுத்தி அவனுடைய கர்ப்பத்தை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் முதல்ல ஆண்டு ஒரு சுர இருபத்தி ஆறாவது அதிகாற்றில் அபிமலைக்க பார்த்து நீ செத்தாய் நீ அழைப்பத்த ஸ்திரீ நிமித்து நீ செத்தாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அந்த மரணத்தினுடைய சாசனங்களும் மாற்றி அமைக்கப்படுகிறது ஒரு தீர்க்கதரசனுடைய வருகை ஒரு தீர்க்கதர்சி அழைக்கிறபடியினால் அந்த மரண சாசனம் உடைக்கப்படுகிறது அவன் உனக்காக உன் குடும்பத்திற்காக வம்சத்திற்காக ஜபம் செய்வான் அப்பொழுது எல்லாருடைய கர்ப்பங்களும் கட்டப்பட்டிருந்த கர்ப்பங்களெல்லாம் திறக்கப்படுகிறது அநேகருடைய கர்ப்பங்களை திறந்த விட்டு திறந்த பிறகு தான் இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் கத்தர் வெளிச்சத்தை அனுப்புகிறார் சாரனுடைய வாழ்க்கையில் நகைப்பு கட்டளிடுகிறார் எவ்வளோ நீ கடந்து சென்றாலோ அந்த அவமானம் பெரிதாய் தென்படாது அதெல்லாம் மங்கி மறைந்து போய்விடும் அத்தனை பேருடைய கர்ப்பங்களும் இந்த மனுஷன் திறக்க வல்லவனாக இருக்கிறான் என்ற ஒரு சூழ்நிலை கத்திரம் உருவாக்குகிறா பாருங்க அதுதான் தேவன் தான் உங்களுக்கு அடையாளம் ஆரம்பிக்கும் இந்த மனுஷன் எனக்கு குழந்தை பிறந்தது இந்த மனுஷன் செபித்தான் எங்கள் வம்சம் இருத்தி இந்த மனுஷன் காலடி எடுத்து வைத்தான் மரண கட்டுகள் உடைத்தது இந்த மனுஷன் மனுஷன் என்று சொல்லி கத்தவங்க பேரை கத்திர பெருமைப்படுத்த போகிறார் நீங்கள் எதை அவமானமாய் நினைக்கிறீர்களோ அந்த பகுதியில் கத்திரனை வல்லமையாய் பயன்படுத்தப்பட போகிறீர்கள் உங்களை கத்திர வல்லமையாக பயன்படுத்த போகிறார் நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்கள் அதுவே உங்களுக்கு அடையாளமாய் மாறும் உங்கள் வீட்டிலும் நற்செய்திகள் வரும் அல்லையே லூயா